வில்லியநல்லூரில் பூதேவி ஸ்ரீதேவி உடனாகிய ஸ்ரீ நீலமேக பெருமாள் மற்றும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலய மகா கும்பாபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் கண்டுகளிப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்துள்ளது வில்லியநல்லூர். இங்குள்ள அக்ரஹார தெருவில் ஸ்ரீதேவி பூதேவி உடனாகிய ஸ்ரீ நீலமேக பெருமாள் கோவில் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலய மகா சம்பிரோஷணத்தை முன்னிட்டு யாகசாலை அமைக்கப்பட்டு புனித நீர்க்குடங்களை வைத்து பட்டாச்சாரியர்கள் வேதங்கள் ஓத 3 கால பூஜைகள் நடைபெற்றன. இன்று மூன்றாம் கால யாக பூஜை நடைபெற்று பூரணாகுதி செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மேளதாளம் முழங்க வானவேடிக்கை விண்ணை பிளக்க பட்டாச்சாரியர்கள் புனித நீர்க்குடங்களை சிரசில் ஏந்திச் சென்று கோவில் கோபுரங்களை சென்றடைந்து கோவில் கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. பின் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு கோவிந்தபுரம் விட்டல்தாஸ் மகாராஜா எழுந்தருளி கற்பூர ஆரத்தி எடுத்து வழிபட்டனர். இக்கும்பாபிஷேகத்தை காண ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து ஸ்ரீ நீலமேக பெருமாளின் அருளையும் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயரின் அருளையும் பெற்றுச் சென்றனர். மயிலாடுதுறை பசுபதி தெரு மகா காளியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை பசுபதி தெருவில் பழமை வாய்ந்த மகா காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. நேற்று முன்தினம் துவங்கிய பூஜைகள் இன்று காலை மகா பூர்ணகுதியுடன் நிறைவடைந்தது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய குடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு வேதியர்கள் மந்திரம் ஓத கோபுர கலசங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் பெருமாள் திருக்கோவிலின் 53வது பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி ஹயக்ரீவ பெருமாள் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாளுக்கு 53வது பிரம்மோற்சவ விழா 7ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினம்தோறும் ஹயக்ரீவர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றார். இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட ஹயக்ரீவ பெருமாள் திருத்தேரில் எழுந்தருள பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷத்துடன் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். இத்திருத்தேரானது முக்கிய வீதிகள் வழியாக மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு ஹயக்ரீவ பெருமாளை வழிபட்டுச் சென்றனர்.
புதுச்சேரி கிருஷ்ணா நகரில் மேற்கு திசை அமர்ந்த அருள்மிகு ஸ்ரீ செல்வ கணபதி ஆலயத்தின் ரஜத பந்தன மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். புதுச்சேரி மாநிலம் கிருஷ்ணா நகரில் மேற்கு திசை அமர்ந்த அருள்மிகு ஸ்ரீ செல்வ கணபதி ஆலயத்தின் ரஜத பந்தன மகா கும்பாபிஷேக விழா கடந்த 13ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து கணபதி ஹோமம், லக்ஷ்மி நவகிரக ஹோமங்கள், கோ பூஜை, பிரம்மச்சாரி பூஜை, வாஸ்து சாந்தி, கும்ப அலங்காரம் ஆகியன நடைபெற்றன. தொடர்ந்து முதல் கால யாக பூஜை, இரண்டாம் கால யாக பூஜை, மூன்றாம் கால யாக பூஜைகள் நடைபெற்றன. இன்று காலை நான்காம் கால யாக பூஜைகள் நடத்தப்பட்டு கட்டம் புறப்பாடு நடைபெற்றது. யாகசாலையிலிருந்து புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கோவில் கோபுர கலசத்தில் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவருக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே கீழவலம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனுரை திருவாலீஸ்வரர் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இத்திருக்கோவில் பல்லவர் காலத்தில் ஞானிகளால் வழிபட்டதும் சோழர் காலத்தில் விரிவுபடுத்தப்பட்ட சிவன் கோவிலாக இருந்து வந்தது. இந்த கோவில் காலப்போக்கில் சிதிலமடைந்து பழுதடைந்தது. இத்திருக்கோவிலை ஊர் மக்கள் ஒன்றிணைந்து புனரமைத்து சீரமைத்து கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்தனர். கும்பாபிஷேக விழாவையொட்டி தமிழ் முறைப்படி கடந்த 13ஆம் தேதி காலை 9 மணிக்கு திருவிளக்கு வழிபாட்டுடன் யாக வேள்வி பூஜைகள் தொடங்கின. அதனைத் தொடர்ந்து 2 நாட்களாக முதல் கால வேள்வி பூஜையும் மற்றும் இரண்டாம் கால வேள்வி பூஜைகள் நடைபெற்றன. 15ஆம் தேதி காலை 9 மணிக்கு வேள்வி பூஜைகள் முடிவுற்று யாகசாலையிலிருந்து கும்பங்கள் புறப்பட்டு கோவிலை வலம் வந்தன. அதனைத் தொடர்ந்து திருக்கோவில் வளாகத்தில் உள்ள விநாயகர், திருவாலீஸ்வரர், திரிபுர சுந்தரி, முருகப்பெருமான் உள்ளிட்ட கோவில் கோபுர கலசங்களுக்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்க தலைவர் அன்பழகன் புனித நீரூற்றி கும்பாபிஷேகம் நடத்தினார். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டன. விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியையும் அம்மனையும் வழிபட்டு சென்றனர். தொடர் விடுமுறை காரணமாக அண்ணாமலையார் திருக்கோவிலில் அதிகாலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் 4 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்த சுவாமி தரிசனம். உள்ளூர் பக்தர்கள் மட்டுமன்றி வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளிலிருந்தும் அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்துள்ளதால் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய அண்ணாமலையார் திருக்கோவிலில் தொடர் விடுமுறை காரணமாக அதிகாலை முதல் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் 4 மணி நேரத்துக்கு மேலாக காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
அண்ணாமலையார் கோவிலில் இன்று அதிகாலை 4:30 மணிக்கு ஆகம விதிப்படி கோவில் நடை திறக்கப்பட்டு உண்ணாமலை அம்மன் உடனாகிய அண்ணாமலையாருக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அதிகாலை முதல் பக்தர்கள் கிழக்கு திசையில் அமைந்துள்ள ராஜகோபுரம் நுழைவாயில் வழியாக வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமுலை அம்மனை தரிசனம் செய்துவிட்டு பின்னர் திருமஞ்சன கோபுரம் வழியாக வெளியே செல்கின்றனர். அதேபோல முக்கிய பிரமுகர்கள் அம்மணி அம்மன் கோபுரம் வழியாக கோவிலுக்கு உள்ளே செல்லும் பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து திருமஞ்சன கோபுரம் வழியாக வெளியே செல்கின்றனர். வழக்கமாக அண்ணாமலையார் திருக்கோவிலில் வெள்ளி, சனி மற்றும் ஞாயிறு மட்டுமல்லாமல் விடுமுறை தினங்களில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் அதிக அளவில் வருகை புரிந்து வரும் நிலையில் தமிழ்நாடு மட்டுமன்றி ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி உள்ளிட்ட வட மாநில பக்தர்களும் அண்ணாமலையார் கோவிலுக்கு அதிக அளவில் வருகை புரிந்ததால் கூட்டம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதாலும் தொடர் விடுமுறை காரணமாக இன்று அதிகாலையிலிருந்து நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் 4 மணி நேரத்துக்கு பிறகு அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலையில் கடந்த 2 தினங்களாகவே பகல் நேரங்களில் வெப்பம் அதிகமாக உள்ளதால் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் பக்தர்களுக்கு திருக்கோவில் சார்பாக திருக்கோவிலில் பல்வேறு இடங்களில் குடிநீர் வசதிகள் மற்றும் வெயிலின் தாக்கம் குறைய பக்தர்களுக்கு நீர்மோர் கோவிலில் வழங்கப்பட்டு பல்வேறு இடங்களில் நிழல் பந்தல்கள் அமைக்கப்பட்டு பக்தர்கள் சிரமமின்றி சுவாமி தரிசனம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது.
இரும்புதலை ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய குடமுழுக்கு விழா திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா இரும்புதலை கிராமத்தில் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகாமாரியம்மன், ஸ்ரீ பத்ரகாளியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள் ஆலயங்கள் பக்தர்கள் மற்றும் உபயதாரர்கள் உதவியுடன் கோவில் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டு பணிகள் முழுமையாக முடிக்கப்பட்ட நிலையில் குடமுழுக்கு விழாவிற்கான ஏற்பாடுகள் தொடங்கின. குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு விக்னேஸ்வர பூஜையுடன் முதல் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கி 4 கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க கட்டம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து விமான கலசம் மற்றும் மூலவர் பரிவார தெய்வங்களின் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு வெகு விமர்சையாக நடைபெற்றது. மகா தீபாராதனை தொடர்ந்து காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. குடமுழுக்கு விழாவிற்கான ஏற்பாடுகளை திருப்பணிக்குழுவினர், கிராம முக்கியஸ்தர்கள், கிராமவாசிகள் செய்திருந்தனர். நாகையில் 66 கிராமங்களின் தலைமை கிராமமாக விளங்கும் அக்கரைப்பேட்டை முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்காக விமர்சையாக சீர்வரிசை எடுத்து வந்த மீனவர்கள். நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டையில் உள்ள பழமை வாய்ந்த முத்துமாரியம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. 15 ஆண்டுகளுக்கு பின் நடைபெறும் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கீச்சாங்குப்பம் மகா காளியம்மன் கோவிலிலிருந்து அக்கரைப்பேட்டை முத்துமாரியம்மன் கோவிலுக்கு இன்று சீர்வரிசை கொண்டு செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது மேளதாளம் முழங்க காளியம்மன் கோவிலிலிருந்து புறப்பட்ட ஊர்வலத்தில் மஞ்சள், குங்குமம், மலர், தேங்காய், பழம், பட்டாடைகள் மற்றும் தங்க நகை அடங்கிய தாம்பூலங்களை மீனவர்கள் மற்றும் மீனவ பெண்கள் சீர்வரிசையாக முத்துமாரியம்மன் ஆலயத்திற்கு ஊர்வலமாக எடுத்து வந்தனர். சீர்வரிசை எடுத்து வந்த மீனவர்களுக்கு அக்கரைப்பேட்டை கிராம மக்கள் வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து மீனவர்கள் கொண்டு வந்த சீர்வரிசையை பெற்றுக்கொண்ட ஆலய நிர்வாகிகள் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து வைத்தனர். பின்னர் பாரம்பரிய வழக்கப்படி தலைமை கிராம அக்கரைப்பேட்டைக்கு சீர்வரிசையை கொண்டு வந்த கிச்சாங்குப்பம் கிராம மீனவர்கள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்பாளை வழிபட்டு சாமி தரிசனம் செய்தனர். நாகையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்ட அக்கரைப்பேட்டை முத்துமாரியம்மன் கோவில் குடமுழுக்கு விழா. குடமுழுக்கு விழாவில் பங்கேற்ற பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மீது ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிப்பு. நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டையில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா கடந்த 9ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. இதற்காக 9 புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரானது யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்டது. இன்று காலை 6ஆம் கால யாகசாலை பூஜைகள் மற்றும் பூர்ணகுதி தீபாராதனை முடிவுற்றதைத் தொடர்ந்து கட்டம் புறப்பாடு நடைபெற்றது. அப்போது மல்லாரி ராகம் முழங்க கட்டமானது கோவிலை சுற்றி எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் முத்துமாரியம்மன் கோவிலின் ராஜகோபுரம் மற்றும் மூலஸ்தானத்திற்கு புனித நீர் ஊற்றி அஷ்ட பந்தன மகா கும்பாபிஷேக விழாவை வெகு விமர்சையாக நடத்தினர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களின் மேல் ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்னர் அம்பாள் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. 15 ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்ற அக்கரைப்பேட்டை முத்துமாரியம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், நாகை MP Selvaraj, முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயப்பால் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வேண்டி தரிசனம் செய்தனர்.
பழனி அருகே புளியம்பட்டியில் சுயம்பு ஸ்ரீ உச்சினி காளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. பழனி அருகே புளியம்பட்டி ஊராட்சியில் மிக பழமை வாய்ந்த சுயம்பு ஸ்ரீ உச்சி காளியம்மன் கோவில் உள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்த புற்றிடம் கொண்ட சுயம்பு ஸ்ரீ உச்சி காளியம்மன், அரசு மர விநாயகர் மற்றும் ஸ்ரீ புது விநாயகர் மகா கும்பாபிஷேக விழா இன்று மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. முன்னதாக புனித நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட தீர்த்தங்களால் கோபுர கலசங்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கலை நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல்களுடன் நடைபெற்ற குடமுழக்கு விழாவில் தும்பலப்பட்டி, தொப்பம்பட்டி, மரிச்சிலம்பு உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தலைமையில் நடைபெற்ற இக்கும்பாபிஷேக விழாவில் தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் சிறப்பு அன்னதானம் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது.
பழனியில் தொடர் விடுமுறை மற்றும் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு அடிவாரம் பகுதியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய குவிந்தனர். தமிழகத்தில் மிலாடி நபியை முன்னிட்டு தொடர் விடுமுறை வந்த காரணத்தால் கேரள மக்களின் முக்கிய பண்டிகையான ஓணம் பண்டிகை விடுமுறை காரணமாகவும் முகூர்த்த நாள் காரணமாகவும் பழனி கோவிலில் இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய குவிந்தனர். இதனால் அடிவாரம் திரு ஆவினன்குடி கோவில் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அடிவாரம் கிரி வீதியில் ரோப்கார் மற்றும் விஞ்ச் நிலையங்களில் நீண்ட வரிசையில் பக்தர்கள் கட்டணச்சீட்டு பெற காத்திருந்தனர். அதேபோல படிப்பாதையிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலையேறி சென்றனர். மலை கோவிலிலும் கட்டண தரிசனம், இலவச தரிசனம் என அனைத்து வரிசைகளும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். மலைக்கோவிலில் குடிநீர், சுகாதார வசதிகளும் அடிவாரத்தில் பேட்டரி கார் வசதிகளும் திருக்கோவில் நிர்வாகத்தால் செய்யப்பட்டிருந்தது. கூட்டம் காரணமாக பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய சுமார் 3 மணி நேரமானது குறிப்பிடத்தக்கது.
நாமக்கல் மாவட்டம் பெருமாண்டம்பாளையம் கிராமம் கோவில்பாறையில் சிறிய குன்றின் மீது அமைந்துள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் ஆவணி கடைசி சனிக்கிழமை தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு பஞ்சமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம், சீகக்காய், சந்தனம், சொர்ணம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு துளசியால் அர்ச்சனை செய்த பின் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள் தரிசனம் பெற்றனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் குறிகார கருப்பண்ண சுவாமி ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா வருகின்ற திங்கட்கிழமை காலை 6 மணிக்கு மேல் 7:25 மணிக்குள் விமர்சையாக நடைபெற உள்ளன. இதனை முன்னிட்டு இன்று மோகனூர் காவிரி ஆற்றிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்ட தீர்த்தக்குட ஊர்வலம் மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்பொழுது அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் குறிகார கருப்பண்ண சுவாமி தங்க கவச அலங்காரத்திலும் அதற்கு முன்னே ஆஞ்சநேயர் தனி வாகனத்திலும் செல்ல அப்பொழுது குதிரை, பசு உள்ளிட்டவைகளுடன் மேலத்தாளம் வாசிக்க தீர்த்த குடத்தினை பக்தர்கள் தலையில் சுமந்தவாறு பல்வேறு வீதிகள் வழியாக திருக்கோவிலை வந்தடைந்தனர். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதானம் பிரசாதம் வழங்கப்பட்டது. ஆவணி கடைசி சனிக்கிழமையை முன்னிட்டு அருள்மிகு ராஜகோபால சுவாமி கோவில் முன்பு உரியடி மற்றும் வழுக்குமரம் ஏறுதல் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. கிருஷ்ணன் அவதார தினமான ஆவணி ரோகிணி நாடு முழுவதும் சிறப்பாக நடைபெற்றது. அதன் ஒரு பகுதி நிகழ்வாக நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு ராஜகோபால சுவாமி கோவில் முன் உரியடி மற்றும் வழுக்குமரம் ஏறுதல் நிகழ்ச்சி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதற்காக இன்று மாலையில் வேணுகோபாலன், கண்ணன் சிலைகள் அலங்கரிக்கப்பட்டு பால், தயிர், வெண்ணெய், அப்பம், சீடை, முறுக்கு, அதிரசம் போன்ற பட்சண வகைகள் மண் பாண்டங்களில் வைக்கப்பட்டிருந்தது.
மேலும் குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் ராதை வேடமணிந்து கோலாட்டத்துடன் பஜனை பாடல்கள் பாடியும் ஆடி மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து கோவிலை சுற்றியுள்ள ரத வீதிகளில் ஊர்வலமாக சென்றனர். பின்னர் பெண் குழந்தைகளுக்காக சிறப்பு உரியடி உற்சவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவில் சன்னதி தெருவில் அமைக்கப்பட்டிருந்த வழுக்கு மரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இளைஞர்கள் கலந்து கொண்டு வழுக்கு மரம் ஏறினர். பக்தர்கள் ஆரவாரத்துடன் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். வந்திருந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக அப்பம், சீடை, முறுக்கு, அதிரசம் போன்ற பட்சண வகைகள் வழங்கப்பட்டது. முடிவில் வான வேடிக்கை நடைபெற்றது.
நெல்லை மாநகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வெங்கடாச்சலபதி திருக்கோவிலில் ஸ்ரீ லட்சுமி ஹயகிரிவர் நூதன பிரதிஷ்டை சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தரிசனம். திருநெல்வேலி அரசு அலுவலர் குடியிருப்பில் ஸ்ரீ பூமி நீளா சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலுக்கு 20 ஆண்டுகளுக்கு முன்பு திருமலை திருப்பதியிலிருந்து எழுந்துருள பண்ணிய உற்சவர்கள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாசர் அருள்பாலித்து வருகின்றார். மேலும் சக்கரத்தாழ்வார், ஆஞ்சநேயர் தனித்தனி சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர். பாஞ்சராத்திர ஆகம முறைப்படி பல்வேறு திருவிழாக்கள் பக்தர்களால் இங்கு நடத்தப்பெறுகின்றது. பக்தர்கள் பெரும் முயற்சியால் ஸ்ரீ லட்சுமி ஹயகிரிவர் நூதன பிரதிஷ்டை இன்று காலை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதற்கான பூர்வாங்க நிகழ்வுகள் கடந்த 13ஆம் தேதி மாலை பகவத் சங்கல்பம், மிருட்சங்கிரகணம், அங்குரார்ப்பணம், வாசு சாந்தியுடன் யாகசாலை பூஜைகளுடன் ஆரம்பிக்கப்பட்டது. நேற்று காலை மாலை இரு வேளைகளிலும் ஹோமங்கள், பூர்ணாகதி, திருவாராதனம், சாற்றுமுறை, கோஷ்டி நடைபெற்றது. நேற்று மாலையில் ஸ்ரீ லட்சுமி ஹயகிரிவருக்கு பிம்பசுத்தி நடைபெற்று விசேஷ திருமஞ்சனம் நடந்தது. பிராண பிரதிஷ்டை தினமான இன்று காலை கும்பம், மண்டலம், பிம்பம், அக்னி என்னும் 4 ஸ்தானங்களிலிருந்து பூஜைகள் நடைபெற்று வேதம், இதிகாசம், புராணம், ஆகமம், திவ்ய பிரபந்த பாராயணங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து மகா பூர்ணாகதி நடைபெற்று பக்தர்கள் கோவிந்தா கோபாலா கோஷங்களுடன் ஸ்ரீ லட்சுமி ஹயகிரிவ பெருமாள் பிராண பிரதிஷ்டை நடைபெற்றது. மூலவர் பெருமாளுக்கு கலசாபிஷேகம் நடைபெற்று விசேஷ ஆராதனம், சாற்றுமுறை கோஷ்டி நடைபெற்றது. இரவில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வெங்கடாச்சலபதி பெருமாள் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இவ்விழாவில் ஆச்சாரிய பெருமக்கள், பக்த பெருமக்கள், இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.